Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு கடுகும் வெந்தயமும் சேர்த்தே எண்ணெயில் போட்டுறேன். போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பூண்டு உரித்து வச்சுருக்கோம் தேவையான அளவு. அந்த பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் பூண்டு நம்ம ஆட் பண்ணணும். பூண்டு சேர்த்துட்டு பூண்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நடுவில் மட்டும் வகுந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக தேவையான அளவு கட் பண்ணியிருக்கோம். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா எண்ணெயில்.